அனைவருக்கும் வணக்கம். நம்மை விட்டு போய்விடுமோ என்று பயப்படும் பொருளுக்குத்தான் மதிப்பும் கிராக்கியும் அதிகம். இது காதலில் அதிகம் நடக்கக்கூடியது. நம்பர் 1 நடிகையான Nayandhara இயக்குனர் Vignesh Sivan காதலிலும் இதுதான் நடக்கிறதாம். Nayandhara வோ இப்போது ஒரு தெலுங்கு படத்தில் ஷூட்டிங்கிற்காக வெளிநாட்டில் இருக்கிறார். எப்போதும் Nayandhara உடனேயே ஒட்டி கொண்டு இருக்கும் Vignesh Sivan இந்த முறை நயனுடன் செல்லவில்லையாம். இங்கு தான் இயக்கும் பட வேலைகள் இருப்பதை காரணம் காட்டி தட்டி கழித்திருக்கிறார் Vignesh Sivan. ஆனால் Nayandhara வோ இதற்கு வேறு ஏதேனும் காரணம் இருக்குமோ என்ற சந்தேகத்தில் விக்னேஷ் சிவனை கண்காணிக்க வெளிநாடு கிளம்பும் முன் சில அசிஸ்டன்ட் டைரக்டர்களை உளவாளிகளாக நியமித்துவிட்டு சென்றிருக்கிறாராம். தினமும் காலையும் மாலையும் தகவல் அனுப்பி கொண்டிருக்கிறார்களாம் அந்த உளவாளி அசிஸ்டன்ட் டைரக்டர்கள். பாவங்க, அந்த நயனும் எத்தனை காதல் தோல்விகளைத்தான் தாங்குவார். இந்த உஷார் அவசியமானதுதான் என்கிறார்கள் விஷயம் அறிந்தவர்கள். நன்றி.